அனைவருக்கும் வணக்கம். The long wait is over. The Thalaivar one seventy ஒனோட title teaser வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எப்படின்னா அது லோகேஷ் கனகராஜ் சாரோட டச் இருக்கும் எல்லா படத்துலையும். லோகேஷ் கனகராஜ் டச் அப்படின்னா ஒரு டைட்டில் ரிலீஸ் பண்ணுறதே ஒரு டீசரோட ரிலீஸ் பண்ணுவார். இந்த விக்ரம்ல இருந்து நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ விக்ரம், லியோ, அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கூலி, நம்ம தலைவரோட படம். இதுதான் மாஸ்டர் ஆஃப் ஸ்வாக், இந்த master of style is back அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைட்டில் கார்டு போடுறதே பார்த்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட் வந்து பீக்ல இருக்கு. எப்படின்னா அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டிலே பார்த்தீங்கன்னா ப்ளூக்கு பதிலாக ரெட் கலர்ல இருக்கு. அதுல வந்து அந்த ரஜினி அப்படிங்கிற வரும்போதே பார்த்தீங்கன்னா இது வந்து தலைவரோட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதுல ஒரு நெகட்டிவ் ரோலா இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியே வந்து லோகேஷ் சார் முதல்ல சொன்னாரு. அதுதான் இருக்க போதுங்கிறத வந்து இந்த டீசரை பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு. எப்படின்னா அந்த villain, the O G villain is back அப்படின்னு தான் சொல்லணும் இந்த டீசர்ல. எப்படின்னா அந்த டீசர் ஆரம்பிக்கும் போதே பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பிக்குது. அப்படி பிளாக் அண்ட் ஒயிட், அப்புறம் கோல்டு ஷேட்ல. அப்புறம் லோகேஷ் சார் வந்து ரீசெண்டா அவரோட படங்கள்ல வந்து நிறைய போதைப் பொருளை பார்த்து நம்ம கொஞ்சம் பழகிட்டோம். ஆனா இந்த படத்துல அது எதுவுமே இருக்காதுங்கிறத முதல்ல சொல்லிட்டாரு. ஸோ அதனால இந்த போதை பொருளுக்கு பதிலாக ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை கையில எடுத்திருக்காரு. ஸோ கோல்டு, அந்த வாட்ச், ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த கதை இருக்குங்கிறத வந்து நமக்கு ஓரளவு யூகிக்க முடியுது. ஸோ அதுல இருந்து இந்த குடோன்ல வந்து தங்க ஒரே தங்கத்தை அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதுல இருந்து நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்ல வராரு. அந்த சவுண்டை கேட்கும் போதே நமக்கு வந்து தெரியுது. எப்படின்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோல நீங்க பாருங்க, தலைவர் வர்றது வந்து ஒரு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட், அதாவது ஆர்எக்ஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ் அந்த ஒரு யமஹா சவுண்டு வந்து வந்து இறங்குறாரு. வந்தோடனே யாரா அது அப்படின்னு சொல்லி ஷட்டரை திறக்கிறவன் கையில வாட்சோட போறான். போனோடனே அடி வெளுக்கு வெளுன்னு வெளுக்கிறாரு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன். அந்த ஆக்ஷனுக்கு மெயினா வந்து நம்மளை வந்து அந்த சீனே வந்து வேற லெவலுக்கு கொண்டு போறது வந்து அணியோட பிஜிஎம் தான். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த பிஜிஎம் எப்படி யூஸ் பண்ணியிருக்காருன்னா கொஞ்சம் விண்டேஜ், அந்த விண்டேஜ் ரஜினி சார் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடியே ஒரு டூ டேஸ் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் சார் வந்து டிஸ்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. அப்ப நிறைய பேர் வந்து படத்தோட பேர் டிஸ்கோவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி, இல்லை ஒரு டிஸ்கோ ரெஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தோம். ஆனா கம்ப்ளீட்டாவே ஒரு டிஸ்கோ ரெஃபரன்ஸ் இந்த பிஜிஎம்ல இருக்கு. அது என்னன்னா அந்த டிஸ்கோ டிஸ்கோங்கிறது வா வா பக்கம் வா, அதோட அந்த ஒரு டோன் இருக்கு அந்த இளையராஜா சார். அது கூட நீங்க வந்து டைட்டில் வந்து அவருக்கான ஒரு கிரெடிட்ஸை கொடுத்துருக்காங்க. அந்த நீங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கீழே பாத்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ரஜினி சாரோட ட்ரேட்மார்க் டைலாக், அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், அந்த இது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு டிஸ்கோ பாட்டான சிவசம்போ, அதாவது நினைத்தாலே இனிக்கும் படத்துல இருந்து ரஜினி சார் எம்எஸ்வி குரல்ல ரஜினி சார் பாடின பாட்டு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு ஹிட்டான பாட்டு. அந்த ஒரு லிரிக்ஸ் ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காங்க. அதே பாத்தீங்கன்னா ரங்காலையும் ரஜினி சார் அந்த டைலாக் ஃபுல் ஸ்டேஜ்ல பேசியிருப்பாரு.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றால சொர்க்கத்தில் இடமுண்டு போடா.
அதே இதுலயும் அது ஒரு மாதிரி ஒரு வில்லனிசமா ஒரு ஸ்லோ மோஷன்ல பேசுற டைலாக் வந்து உண்மையிலே பயங்கரமா இருக்கு. இதுல முக்கியமா நம்ம நோட் பண்ற விஷயம் என்னன்னா, நம்ம வந்து அந்த லோகேஷ் சாரோட டைட்டில் டீசர்ல அந்த படத்தோட அந்த ஒரு டைலாக் வந்து ஹீரோக்கள் ரிவீல் பண்ணுவாங்க. எப்படின்னா வந்து கமல் சார் வந்து ஆரம்பிக்கலாங்களா அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் வந்து விஜய் சார் வந்து லியோல வந்து பிளட்டி ஸ்வீட் அப்படிம்பாரு. ஸோ இதுல வந்து என்னடா சொல்ல போறாரு அப்படிங்கிறத நம்மளும் வந்து ரொம்ப ஆவலாவே பரபரப்பா என்ன சொல்ல போறாரு தலைவர் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவர் வந்து முடிச்சாச்சா அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். அதுக்கு போன்ல முடிச்சிடலாமா அப்படிங்கிறாரு. ஸோ முடிச்சிடலாமாங்கும் போது சரி ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கு. இந்த உண்மையிலே வந்து எப்படின்னு ஆரம்பிக்கலாங்களா பிளடி ஸ்வீட் அந்த வரிசையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக போகுது இந்த டைலாக். ஸோ முடிச்சிடலாமாங்கிறது எந்த டவுட்டும் கிடையாது. இந்த ஓவரால் டீசர் பார்க்கும்போது இந்த ஓஜி வில்லன் is back அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப நாளாச்சு ஒரு நெகட்டிவ் ஷேர்ஸ்ல பார்த்து, எப்படின்னா டூ பாயிண்ட் ஓல பார்த்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எந்திரன், அதுக்கப்புறம் கொஞ்சம் சந்திரமுகில. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டான ஒரு வில்லனை வந்து நம்ம ரஜினி சார் பார்த்து ரொம்ப நாளாச்சு. இப்போ ரஜினி சார் வந்து ஒரு செவன்டீஸ்லயும் எயிட்டிஸ்லயும் ரசித்த ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாவே இருந்தது. ஒரு முக முழு ஒரு படத்துல வந்து ரஜினி சார் வில்லனாக நடிக்கிறது, ஏன்னா ஹீரோவும் அவர் தான் வில்லனும் அவர் தான், அப்படி இருக்கணும். டபுள் ஆக்ஷன் கிடையாது, ஒரே ஆளா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எப்படி மங்காத்தால தல அஜித் சார் பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி ரோல் வந்து ரஜினி சார் எப்படின்னா ஃபுல் ஃபிளெஜ்டு வில்லன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபுல் ஃபிளெஜ் வில்லனா தான் ரஜினி சார் இந்த படத்தில் நடிக்க போறாருங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து லோகேஷ் சாரே சொல்லியிருக்காரு. எப்படின்னா நான் அவரோட வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட்ஸை வந்து இந்த படத்தில் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்து வேற லெவல்ல எழுதணும். இன்னொரு முக்கியமான விஷயம், படத்தோட டைட்டில் கூலி. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது பேட்ச் ஒன்று அப்படி காட்டுறாங்க அந்த டீசர் முடியும் போது. நம்ம கூட நானும் நினைச்சிட்டு இருந்தேன் அந்த பேட்ச்ல செவன் எயிட் நைன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குமா, அந்த தீ படத்தில் நம்ம பார்த்தோமே ரஜினி சாரோட அந்த கூலி பேட்ச்ல வந்து செவன் எயிட் நைன் அதான் அவரோட நம்பர். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு போய் பார்த்தா இல்லை, கூலி அப்படின்னு இருந்தது. என்ன ஒரே ஒரு டிசப்பாயின்ட்னா அந்த கூலிங்கிறது ஆல்ரெடி வந்து நம்ம சரத்குமார் சார் ஒரு படம் பண்ணாரு கூலி அப்படின்ட்டு பி வாசு சார் டைரக்ஷன்ல. ஸோ அதுல அந்த மாதிரி ஒரு படம் டைட்டில் வந்துருச்சு. ஸோ இது முன்னாடி ஹிந்திலேயே அமிதாப் பச்சன் சார் வந்து கூலிங்கிற ஒரு படம் நடிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கூலிங்கிறது ஒரு புதுசான டைட்டிலா இல்லை. ஸோ இது ஒண்ணுதான் ஓவரால் அந்த டீசர்ல பார்க்கும்போது கொஞ்சமா ஒரு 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 சின்ன டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருந்ததே தவிர மற்றபடி டீசர் சூப்பரா இருந்தது. இன்னும் கொஞ்சம் டைட்டில் வேற லெவலுக்கு யோசிச்சிருக்கலாமோ. ஆனா இந்த ஒரு படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேன் இந்தியா படமா எடுத்துட்டு போறதுக்கு கூலிங்கிற ஒரு டைட்டில் வந்து ஒரு காமன் டைட்டில், ஒரு இந்தியா முழுக்க கூலினா எல்லாருக்குமே தெரியும், நம்ம இதுக்காக இன்னொன்னு யோசிக்க தேவையில்ல அப்படின்னு கூட யோசிச்சிருப்பாரு நம்ம லோகேஷ் சார். ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா கூலிங்கிறது ஒரு புது டைட்டில் இல்லாம பாத்தீங்கன்னா விக்ரம் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கமல் சாரே பண்ண படம் தான் திரும்ப ஒரு கமல் சார் விக்ரம்னு பண்ணாரு. விஜய் சார் வந்து லியோ, அதுக்கு முன்னாடி வந்து மாஸ்டர். ஸோ இந்த மாதிரி டைட்டில்லாம் வந்து பார்க்கும்போது புதுசாக இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலிங்கிற டைட்டிலும் படம் பார்க்கும்போது இந்த டைட்டில் வந்து நம்மளெல்லாம் மறக்க வச்சு ஓவரால் படம் வேற லெவலில் இருந்ததுன்னா அந்த கூலி ஓகே இந்த கதைக்கு ஏற்ற டைட்டிலாக தான் இருக்கும், அதுக்காக தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருந்ததுன்னா வேற லெவலில் இருக்கும். என்ன கொஞ்சம் தவிர்க்க முடியாது என்னன்னா அடிக்கடி வந்து சரத்குமார் சார் நம்ம கண் முன்னாடி வந்து போறாரு, அதுதான் வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியல. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த டீசர் ஓவராலா வந்து உண்மையிலே ரொம்ப பிரமிப்பா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ரஜினி சாரோட ஸ்வாக முழுக்க பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் அசால்ட்டா எப்படின்னா வந்து கொஞ்சம் அந்த ரஜினி சாருக்கே உண்டான ஒரு நக்கல் நையாண்டி ஒரு அந்த நடக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், பேசுற ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வாக் தெரியுது, ஒரு அசால்ட்டு தெரியுது. நமக்கு தேவை அந்த அசால்ட் ரஜினி சார் தான். அந்த நம்ம வந்து ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு செம்ம ட்ரீட் தலைவர் ஃபேன்ஸுக்காக இருக்கட்டும், தமிழ் சினிமா ரசிகர்களாக இருக்கட்டும், ஏன் இந்திய சினிமா ரசிகர்களாகவே இருக்கட்டும், இந்த படம் வந்து ரஜினி சார் உண்மையிலே ஸ்வாகா அப்படியே சும்மா வில்லனிசமா ஒரு நெகட்டிவ் ரோலா பண்ணிட்டாருன்னா உண்மையிலே பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ஹிட் தான், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ படத்தோட டெக்னிக்கல் டீம் வந்து டீசர் ஓடிட்டு இருக்கும்போது ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல அனிருத் மியூசிக், அதுக்கப்புறம் வந்து அன்பறிவு ஸ்டண்ட் தான் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் எடிட்டர் வந்து யூஸ்வல் சஸ்பெக்ட் நம்ம லோகேஷ் சார் படத்துல தான் யார் பிலோமின் ராஜ். அதுக்கப்புறம் டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி வந்து யாருன்னா கிரீஷ் கங்காதரன். ஸோ அவர் ஆல்ரெடி வந்து லோகியோட விக்ரம்ல பண்ண ஒர்க் பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சாரோட சர்க்கார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளத்துல இருந்து வந்து ஒரு எஸ்டாப்ளிஷான ஒரு சினிமாட்டோகிராஃபர். நம்ம விக்ரம்லேயே ஒரு ஒர்க்கை பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டார்க் சைடு, ஒரு டார்க் படமாக தான் இருக்குங்கிறத வந்து ஒரு டீசரை பார்க்கும்போது தெரியுது. ஸோ இதுலேயும் கண்டிப்பாக அந்த கிரீஷ் லோகி காம்பினேஷன் வந்து உண்மையிலேயே வந்து வேற லெவலில் இருக்கும், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்டார் காஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிவீல் பண்ணுவாங்க போல இருக்கு. ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்கன்னு மட்டும் தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக யாரெல்லாம் நடிக்கிறாங்க, எந்தெந்த ஆக்டர்ஸ்லாம் வராங்கிறத இந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இந்த படம் உண்மையிலே தமிழ் சினிமாவை வேற லெவல்ல கொண்டு போகுங்கிறத கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாத மாதிரி அமைஞ்சு போச்சு இந்த டீசர். ஸோ கூலி ஓவராலா ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய விருந்தா இருக்கணும். ஸோ வாழ்த்துக்கள் to the whole Coolie team.